என்னுடைய பெயர் ஐம்பத்தி ஒன்றாவது வார்டு காங்கிரஸ் துணைத் தலைவர் முகமது யூசுப். இந்த பழைய திருச்சி ஏர்போர்ட்டு புதுப்பித்து நல்ல விதமாக அமைச்சு தந்த இந்தியாவின் பிரதமர் மோடிஜி அவர்களுக்கு நன்றி.
இப்போ வந்து தமிழ்நாடு டெவலப்மெண்ட்டை ஒண்டி தான் இப்போ க த க இது மைண்டில் வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா நமக்கு கண்ணும் கருத்துமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இதை நீங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். காசுக்காக வ அடிமையாயிடாதீங்க. அடுத்த எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் மோடிஜி தான் மறுபடியும் பிரதமராக வரணும். இருபத்தி ஆறில் அண்ணாமலை அவர்கள் தான் முதலமைச்சராக வரணுங்கிறத நான் க மனப்பூர்வமாக விரும்புகிறேன். அதேமாரி நீங்கள் எல்லாருமே மனசளவில் உணர்ந்து உங்கள் குடும்பத்தை நினச்சி திராவிட கழகத்தை ஒழிக்கணும். எந்த திராவிடமுமே நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவை நம்ம இந்தியாவும் நம்ம குடும்பம் குடும்ப மக்களும் நல்ல நல்ல முறையில் வாழணும். அதுதான், அது ஒண்டி தான் நமக்கு தேவை. நம்ம மக்களோட நம்ம குழந்தைங்களோட வருங்காலம் நல்ல பிரகாசமாக இருக்கணுங்கிறத நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் நினைப்பீங்க. நம்ம குடும்பம் நம்ம பிள்ளைங்க இதுதான் இப்போ முக்கியம். அதற்கு என்னென்ன செய்யணுமோ மோடிஜி ஒன்று ஒன்றும் பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம குடும்பத்தில் ஒருத்தர். அதனால அதை உணர்ந்து மனப்பூர்வமாக அவருக்கு ஓட்டளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நாட்டில் கொரோனா பீரியடில் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டாங்க. ஆனால் நாட்டில் எந்த விதமான உணவையும் பதுக்காமல் வச்சது நம்ம நரேந்திர மோடிஜி ஆட்சி. ஜிடிபி ரேட்டு பார்த்தோம்னா ஐஎம்எஃப் சொல்லுது, இப்போ இன்றைக்கி இந்தியாவில் பொறுத்த மட்டும் ஜிடிபி அளவு அஞ்சுக்கு மேலே ஆறுக்கு மேலே போயிட்டுருக்கு, ஆறுக்கு மேலே. ஆனால் உலக பொருளாதாரத்தில் பார்த்தோம்னா அமெரிக்காவே மூணு வரும்னு சொல்லிட்டு ஐஎம்எஃப்ல எச்சரிக்கை விட்டுருக்காங்க. உணவுகளை பதுக்கலை, பதுக்காமல் நாம் கொரோனா பீரியடில் அவ்வளோ பேருக்கும் தடுப்பூசி போட்டிருக்கு, அதை நல்லா டெஸ்ட் பண்ணியிருக்கு. சாதாரணமாக நாம் வந்து அதை டெஸ்ட் பண்ணாமல் போடுறதுங்கிறது பெரிய கஷ்டமான விஷயம். ஆனால் நரேந்திர மோடிஜி காலத்திலே மிக விரைவாக அருமையாக அனைவருக்கும் செய்து கொடுத்திருக்கிறார். அப்பேற்பட்ட ஆட்சி நம் தமிழகத்திலும் நிச்சயமாக மலர வேண்டும் என்பது அனைவருடைய விருப்பமாக இருக்கின்றது. அது மாத்திரம் இல்லை, கொரோனா பீரியடில் சமாளிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். ஆனால் அதை சவாலாக எடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா எக்கனாமிக் ரேட்டு பார்த்துட்டே இருக்கோம், டாலர் ரேட்டு ஏறிட்டே இருக்குது. ஆனால் இந்தியாவில் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இலங்கையில் ஏறி இருக்குது, பாகிஸ்தானில் ஏறி இருக்குது. ஆனால் இந்தியாவில் பார்த்தோம்னா ஒரே சீராக சென்று கொண்டிருக்கிறது. பங்குச்சந்தையை பாருங்கள், பங்குச்சந்தையை எடுத்துட்டோம்னா புள்ளி இந்தியா தான் நம்பர் ஒன் பங்குச்சந்தையாக உலகத்தில் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா சாதாரண ஜனக்கு தெரியும், கொரோனா பீரியடில் சமாளித்து நம்ம இன்னைக்கு பட்னி இல்லாமல் இருக்கோம்னா நரேந்திர மோடி ஒருவரால் மட்டும்தான் முடியும். அடுத்து நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக வர வேண்டும் என்பது தமிழகத்தின் விருப்பம்.
பாஜகவுடைய செயல்பாடுகள் பாரத தேசத்தில் மிக சிறப்பாக உள்ளது. உலகம் போற்றும் உத்தம தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உலகத்தையே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொரோனா வந்த ச டைம்லேருந்து இது வரைக்கும் உலக எக்கனாமிக் எல்லாம் கீழே போயிட்டுருக்கும்போது பாரதத்தோட எக்கனாமிக் எல்லாமே மேலே வந்துட்டு இருந்தது. இது பாரத தேசத்தின் சிறந்த பிரதமர் என்பதற்கு நரேந்திர மோடிஜி உதாரணம். அதே போல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் இத்தனை ஆண்டுகாலம், எழுபது ஆண்டு காலமாக சில ஆட்சிகள் வந்து அரசியல் பண்ணியிருக்காங்க. பாரத தேசம் இந்த பத்து ஆண்டுகளில் நரேந்திர மோடிஜி மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியை தமிழகத்துக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு. இன்னும் சிறப்பாக சொல்லலாம், நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். தமிழ்நாடுடைய வளர்ச்சியில் நிறையா அவருடைய பாரத பிரதமருடைய செயல்பாடுகள் நிறையாவே செஞ்சிட்டு இருக்காரு. அதே போல் இன்னும் மீண்டும் செய்வார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மாபெரும் வெற்றி, நானூறு சீட்டுக்கு மேலே பாரதிய ஜனதா கட்சி இந்தியா லெவலில் பாரத பிரதமர் மீண்டும் பிரதமராக வருவார் என்று நாங்கள் எல்லாம் உறுதியாக இருக்கிறோம். மக்கள் ஆதரவு தமிழ்நாட்டிலும் சிறப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கு சிறப்பாக இருக்கிறது.
இன்று உலகின் விஸ்வகுருவாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு செயல்படக்கூடிய என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி கொண்டிருக்கின்றனர். அதெல்லாம் தவிடுபொடியாக்கி தமிழகத்துக்கு இன்று பல்வேறு நலத்திட்டங்களை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலிலும் மீண்டும் வெற்றி பெற்று தமிழகத்தை இன்னும் வளர்ச்சி பாதையிலே கொண்டு சொல்லி இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் திகழ்வார் என்று நம்பிக்கையுடன் பாஜக தொண்டர்களாய் காத்து கொண்டிருக்கின்றோம்.